Welcome to Sri Pack. நான் உங்கள் சீனிவாசன் பேசுகிறேன். இப்போ பார்க்க போகிறது gum tape machine. Gum tape மிஷின்னா என்னென்னா, நம்ம வந்து காட்டன் பாக்ஸ் வருது பார்த்தீங்களா? காட்டன் பாக்ஸ்க்குள்ளே நம்ம ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு பக்கமும் நம்ம ஒட்டுற கம் டேப்பை ஒட்ட வைக்கிற மிஷின் சார். இது ஒரு நிமிஷத்துக்கு வந்து நாற்பத்தஞ்சு பாக்ஸை வந்து ஒட்ட வைக்கலாம், சரிங்களா? இதில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் எது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, எண்ணெய் கேனு, நம்ம வாட்ரு, இந்த மாதிரி நம்ம டிரான்ஸ்போர்ட்டுக்கு யூஸ் பண்ணுற எக்யூப்மெண்ட்ஸ், வேல்யூ வேல்யூபிளான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் ஒட்டுறதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறதுக்கு இது பயன்படுத்திக்கலாம்னா. இது வந்து எப்படி ஒட்டுறது, எப்படி லோட் பண்ணி எப்படி ஒட்டுறதுன்றதை இந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. இதே மாதிரி டபுள் சைடுமே ஒட்டிடும், ஃப்ரண்ட் சைடும் ஒட்டிடும், பேக் சைடும் ஒட்டிடும். நம்ம இதில் வந்து த்ரீ இன்ச் டேப்பும் ஒட்டிக்கலாம், டூ இன்ச் டேப்பும் ஒட்டிக்கலாம். நீங்கள் ப்ரௌன் டேப்பும் ஒட்டிக்கலாம், ஒயிட் டேப்பும் ஒட்டிக்கலாம். இல்லை அதில் உங்கள் நேம் அடித்து கொடுக்குறனால அடித்து கொடுத்து ஒட்டிக்கலாம் சார். ஓகே, இந்த மாதிரி பக்காவாக ஃபினிஷிங் ஆயிரும். ஒரு நிமிஷத்துக்கு நாற்பத்தஞ்சு பாக்ஸ் விடலாம். உங்களுக்கு வேலைப்பாடுகள் ஈஸியாக இருக்கும். நீங்கள் இதை முன்ன பின்ன நீங்கள் யூஸ் பண்ணி இந்த பாக்ஸை ஒட்டுறதை நீங்கள் பயன்படுத்தியிருந்தீங்கன்னா, நார்மலாக ஒரு ஹியூமன் ஒரு பாக்ஸை ஒட்டுறதுக்கு ஒன்றரை நிமிஷத்துக்கு மேலே ஆகும். இந்த பாக்ஸ் மிஷினில் ஒட்டினீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கே நீங்கள் நாற்பத்தஞ்சு பாக்ஸை ஒட்டிடலாம். எப் எப்படி ஒட்டுறதுன்றதை பாருங்கள். இந்த மாதிரி அட்ஜஸ்ட் இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் நம்ம பாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டு நீங்கள் லைட்டை இன்செர்ட் பண்ணாலே அதுவாக கன்வேயர் ரோலர் மூலம் நமக்கு எடுத்துகிட்டு போய் ஒட்டிடும்ண்ணா. ஓகே, இந்த சைடு டபுள் சைடாக ஒட்டிடும். ஓகே, இந்த மிஷினில் வந்து உங்களுக்கு வந்து ஹைட் அட்ஜஸ்டபிள் இருக்குது. அதாவது ஹைட் அட்ஜஸ்ட் அட்ஜஸ்டபிளில் வந்து அறுபத்தோரு சென்டிமீட்டர் ஹைட் வரைக்கும் உங்கள் இந்த உங்கள் பாக்ஸ் எவ்வளோ ஹைட் இருக்கோ அந்த அளவுக்கு ஹைட்டில் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி உங்கள் மிஷினுக்கு இதுக்கு ஏற்ற மாதிரி ஏற்றிக்கலாம். இதே மாதிரி வித்து வந்து ரெண்டரை அடி வரைக்கும் உங்கள் அகலமான பாக்ஸையும் நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், அறுபத்தொரு சென்டிமீட்டர் அளவுக்கு ஹைட்டில் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஏற்றி இறக்கிறதுக்கு ரிவர் ஈஸியாக இருக்கும், ஹேண்டில் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், மூவ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், அட்ஜஸ்டபிள் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். எக்ஸ்போர்ட் ஆர்டருக்கு கம்பல்சரி இந்த கம் டேப் மிஷின் வச்சு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு நிறையா கம்பெனிகளுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம எடுத்துருக்கிறது ஃபேக்ட்ரியில் ட்ரையல் எடுத்திருக்கோம். அதனால் வந்து நம்மகிட்ட இருக்கிறது ஒரு பாக்ஸ் தான். எந்த சைஸ் பாக்ஸ் வேணாலும் அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம். அறுபத்தோரு சென்டிமீட்டர் வரைக்கும் ஹைட் ஏற்றிக்கலாம். ரெண்டரை அடி வரைக்கும் அகலமான பாக்ஸையும் வச்சுக்கலாம். மூணு இன்ச்சு கம் டேப் ஓட்டலாம், ரெண்டு இன்ச்சு கம் டேப் ஓட்டலாம். ஈஸியாகவும் ஹேண்டில் பண்ணிக்கலாம். இது லேடிஸ் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். லோ காஸ்ட்டாக தான் இருக்கும், ப்ரைஸும் ரீசனபிளாக தான் இருக்கும். மிஷின் பக்கா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது, ரெடி டு டிஸ்பேட்சு. வந்து நீங்கள் பாக்ஸை கொண்டு வந்து ஓட்டி பார்த்துட்டே இந்த மிஷினை எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, நன்றி, thank you. பிறருக்கு தேவைன்னா, நீங்கள் யாருக்காவது தேவைன்னா கீழே இருக்க நம்பருக்கு தயவு கால் பண்ணி அழைக்கவும். நன்றி, thank you.